ஒரு 2017 18லும் வந்தது. அப்படி ஃபுல்லாக அழிஞ்சது. ஒரு 5000 கண்டு வெங்காயம்லாம் ஃபுல்லாக அழிஞ்சது.
5000 கொண்டு வெங்காயம் அழிஞ்சதா?
இதுகள் தொடர்ந்து இறைக்கல. இதுகள் காலம் உருவாக்கினா பின்னர் இறைக்கலாம்.
இது தொடர்ந்துறீங்க. ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. 5000 கண்டு கிட்ட மலையில் அழிஞ்சதா. நாங்கள் எங்கே பார்க்க போனாலும்
வெங்காயம் புயலை கண்டு அதுகெல்லாம் வருமானம் கூடணும் ஏமான். இதுகள் சும்மா இந்த சில நேரம் ஊடு பயிராக வந்து சேரும். சில நேரத்தை இதில் மாற்றி போடணும். இந்த மாதிரி தக்காளி எவ்வளோ இதுன்ற இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அச்சுவேலி பகுதியில் இருக்கிற பத்தமேனி என்று சொல்கிற இடத்துல நான் நிற்கிறேன். அதுவும் குறிப்பாக பார்க்க போனால் இந்த பத்தமேனி பகுதியில் இருக்கிற ஒரு வீதியில் நிற்கிறேன் பாருங்க. அந்த வீதி நேரம் அப்படியே போகுது பாருங்கோ. இங்கே நிறைய தோட்டங்கள் இருக்குது. இந்த பகுதியில் பாருங்கோ ஒரு தோட்டம் இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு ஐயா நிற்கிறார். இந்த தோட்டக்கார ஐயா நிற்கிறார். அவர் தண்ணி இறைச்சி கொண்டிருக்கிறார். நிறைய பயிரெல்லாம் இருக்குது பார்க்க போனால். இப்போ நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம். போய் ஐயாட்ட கேட்க போகிறோம். ஐயா இங்கே என்னென்ன பயிரெல்லாம் வச்சிருக்கிறார், என்ன மாதிரி விவசாயங்கள் செய்கிறார், ஐயாவுடைய இந்த வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி சகல விஷயங்களையும் கேட்டு அறிய போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் தொடர்ந்து பாருங்கோ. அதுக்கு முதல் இது வரைக்கும் நீங்கள் எங்களோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க இந்த மணியம் இருக்க அடித்து போட்டு பாருங்கோ. சரி உறவுகளே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த பகுதியில் பாருங்கோ தண்ணியெல்லாம் இறைச்சிருக்குது. இது தக்காளி செடி பாருங்கோ. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 500 செடிக்கு கிட்ட நிற்கும் நினைக்கிறேன். தக்காளி செடி நிற்கிது பாருங்கோ. அப்படி அங்கால நிற்கிது பாருங்கோ. அப்படி இந்த பகுதியில் பார்க்க போனால் கத்தரி செடி நிற்கிது பாருங்கோ. இந்த இடத்த பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. தென்னை நல்ல வடிவாக இருக்குது பாருங்கோ. பார்க்க நல்ல அழகாக இருக்குது காட்சி. உண்மையிலே வந்து நாங்கள் வரும்பொழுது வெயிலாக தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்க்க போனால் மப்பாக இருக்குது. அதால் சில நேரம் இந்த வீடியோ உங்களுக்கு சரியான ஒரு தெளிவில்லாமல் இருட்டாக இருக்கலாம். நேரம் இப்போ 4 மணி தான் ஆகுது. ஆனால் திடீரென்று மப்பா போடுத்து முடிஞ்ச வரைக்கும் நானும் வெளிச்சமாக எடுத்து போட பார்க்குறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கோ. இப்போ நாங்கள் அப்படியே அங்கே நிற்கிற ஐயாட்ட போகிறோம் பாருங்கோ. ஐயா அங்கே நிற்கிற பாருங்கோ. நாங்கள் இப்போ அங்கே போக போகிறோம்.
அப்படி இந்த பகுதியில் பாருங்கோ, ஐயா நிறைய முருங்கை தனியாட்டிருக்க பாருங்கோ. அப்படி அங்கால பார்க்க போனால் 5-6 வாழை மரங்கள் நிற்கிது. ஆனாலும் இந்த வாழை மரங்களுக்கு பாருங்கோ சரியாக தண்ணி கிடைக்கல பாருங்க. எல்லாம் பெருசாக வளராமல் அப்படி எல்லாம் கொஞ்சம் கறி போகிற மாதிரி நிற்கிது பாருங்கோ. அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கோ கிட்டத்தட்ட ஒரு 7-8 வாழை கிட்ட நிற்கிது. இங்கே பாருங்கோ கிணறு பாருங்கோ, கிணறு வந்து ஓரளவு தான் ஆழமாக இருக்குது. மற்றது தண்ணியும் பெருசாக இல்லை பாருங்கோ, தண்ணி இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை, தண்ணி குறைவாக இருக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா உங்களுக்கு என்ன பேர்?
சின்ன தம்பி.
சின்ன தம்பி.
ம்.
இது வந்து என்ன உங்களோட தோட்டம் தானோ?
இல்லை இல்லை, குத்தகை.
நீங்கள் குத்த வச்சுறீங்க என்ன?
எங்களோட சொந்த இடம் பலாலி.
ஆ விட இல்லையா?
எங்களோட இடம் கூட இல்லைங்க. ஆ.
ஆ இப்போ இருக்கிறது கோப்பை.
கொப்பை.
ஆ கோப்பைன்னு சொன்னால் இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
எப்படியும் 10 கிலோமீட்டர் வரும்.
10 கிலோமீட்டர். அப்போ அங்கேருந்து இஞ்சாம் பாரு நீங்கள் எதில்?
ம்.
இப்போ சைக்கிளில் சைக்கிளில் வாரீங்க என்ன?
சைக்கிளில்.
ஆ என்னென்ன பயிரில் செய்கிறீங்க இங்கே?
நான் இப்போ தக்காளியும் கத்தரியும் மிளகாக்கண்டும் தான் வச்சுருக்கேன்.
3 செய்கிறீங்க. ஆ இது தக்காளி எத்தனை செடி நிற்கிது மொத்தமாக?
அதில் 800 தக்காளி.
800 தக்காளி நிற்கிது என்ன? கத்தரி
கத்தரி 400.
400. இப்போ இது எல்லாமே இந்த ஆரம்பி வச்சு கொஞ்சம் காலம் தானோ?
ஓ, இப்போ வச்சு ஒரு மாதம்.
சின்னதாக நிற்கிது என்ன? ஆ மிளகா
மிளகாய் 300 உண்டு.
300. மிளகா வச்சு இப்போ எவ்வளோ காலம்?
அது 15 நாள்.
15 நாள் என்ன? இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த 3 பயிர் தானே செய்கிறீங்களோ இல்லாட்டி வேறு பயிர் செய்கிற நீங்கள்?
இல்லை, வெங்காயம் போயில கண்டு. ம்.
ஆ
வெங்காயம் போயில கண்டு அதுக்கெல்லாம் வருமானம் கூடணும் ஏமான்.
ஆ
இதுகள் சும்மா அந்த சில நேரம் வீடு பயிராக வந்து சேரும். சில நேரத்தை இதில் மாற்றி போடணும். இந்த மாதிரி தக்காளி எவ்வளோ இதுன்ற இல்லை.
ஏன்?
சோளா காற்று இல்லை, சோளா காற்றுக்கு அவ்வளோ வராது.
ஆ ஆ
இப்போ மார்கழிக்கு நட்டால் அந்த மாதிரி வரும்.
ஆ
இது சும்மா அந்த இதுக்கு நடுறது சில நேரம் வந்து வாய்ச்சால் இன்னும் இல்லை பைத்தம் முடியாது நல்லா ஒன்று திருப்பி.
ஆ பைத்தியம் நீங்கள்.
ம்.
எத்தனை வயதில் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களோட தோட்டம் செய்கிற தொழில்?
12 வயது.
12 வயசில் தோட்டம் ஆரம்பிச்சது என்ன? ஆ அப்போ ஆரம்பத்தில் முதல் முதலாக தொடங்கினது அங்கே பரவாயில்லையா?
விளாலியா.
ஆ நீங்கள் நான் உங்களோட அப்பாவோட சேர்ந்து ஆரம்பித்தது.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் தொடர்ச்சியாக அப்படியே செய்கிறீங்க.
தோட்டம் தான்.
ஆ இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ கோப்பாயில் வந்து குடியிருந்தா பிறகு தொடர்ச்சியாக இந்த தோட்டம் தான் பாருங்க. இங்கே செய்கிறீங்களோ?
ஓ,
இங்கே செய்கிறீங்க என்ன? ஆ அதிகமாக வந்து எந்த பயிர் செய்கிறது கூட செய்வீங்க?
நாங்கள் வெங்காயம் கோயிலை கண்டு தான்.
ஆ இப்போ நாட்டு நிலைமைக்கு உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி இருக்குது? நீங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
நாட்டு நிலைமைக்கு நொண்டையும் செய்தால் சில நேரம் விற்று கொள்ளுகிறார்.
ஆ
சில நேரம் இதன்னும் சில நேரம் விற்று கொள்ள இயலாது. இப்போ வெங்காயம் எல்லாம் இப்போ விற்று கொள்ள இயலாது.
ஓ, எவ்வளோ விலை போகுது இப்போ
இப்போ என்ன 200 ரூபாக்குள்ளே விற்கிது.
வெங்காயம்? ஆ, மிளகா?
மிளகாய் 100 120 ரூபா
ஆ, அப்போ இந்த நேரங்களில் செஞ்சால் உங்களுக்கு நட்டம் தானே என்ன?
நட்டம்.
தக்காளி என்ன மாதிரி ஐயா?
தக்காளி சீசனுக்கு வந்து காய்ச்சி தண்டால் நல்ல வருமானம்.
ஆ
இப்போ 100 ரூபா விற்று கண்டால் நல்லா வந்துட்டால் நல்ல வருமானம் தக்காளி.
ஆ ஆ
மற்றதை விட தக்காளி வருமானம் கூட நோயில்லாமல் காய்க்க வேணும். காய்ச்சால் அது நல்ல வருமானம்.
ஆ. இப்போ தக்காளி நீங்கள் வந்து நட்டு எத்தனை மாதத்துக்கு அப்புறம் அது வந்து?
எப்படியும் 2.5 மாதம் செல்லும் வருமானம் வர.
2 மாதம். அது வரைக்கும் பராமரிப்பு சரியாக தான் இருக்கும் என்ன?
ஓ, இப்போ முந்தின மாதிரி இல்லை, உரங்கள் மருந்துகள் விலை தானே.
ஓ.
அப்போ கிடைச்செல்லாம்
ஆ. இப்போ நீங்கள் வந்து என்ன ஒவ்வொரு நாளும் வாரம் இங்கே?
ஒவ்வொரு நாள் காலை மேலே வந்து பின்னேரம் போகிறோம்.
ஆ ஆ வாரம் என்ன? இப்போ என்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு நாள் இதுக்கு வந்து என்ன தண்ணி என்ன ஒவ்வொரு நாளும் முறைக்கணுமா கட்டாயம்?
இல்லை இல்லை, 4 நாளைக்கு ஒருக்கா.
இல்லை தானே, நாளாக என்ன? இது என்ன மிஷின் இது?
இது டீசல் இன்ஜின் என்று சொல்கிறது.
ஓ
டீசல் அதில் பம்மை பூட்டியிருக்கிறோம்.
ஓ,
பூட்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டால் இறைக்கும்.
வரைக்குமே.
ஆ
இது வந்து என்ன இப்போ அப்படியே கட்டி இருக்கேன்னு இது என்ன கனவாலமோ
ஓ, இது கனகாலமாக கிடக்க வேண்டும்.
என்ன? பார்த்தாலும் அந்த அந்த மில்லில் இருக்கிற மிஷின் மாதிரி இருக்குது பார்க்க.
ஆ, மில்லில் வச்சுருக்கிற மிஷின் தான்.
ஆ,
அந்த மிஷினுக்கு பம்பு பூட்டியிருக்கிறோம் இறைக்கிறாங்க.
எது பூட்டு எது பூட்டிருக்கீங்க?
இது இது ம்.
ஆ, இது பூட்டி இருக்கு என்ன? இது பூட்டி இருக்குது. அப்போ இது வந்து என்ன முந்தி கூடி இருந்ததோ?
ஓ ஓ,
ஆ, இப்போ யார் நீங்கள்லாம் பூட்டணும் இல்லாட்டி?
இல்லை இல்லை, இது காணிக்கார பூட்டினார்.
ஆ, இது என்ன இறக்கிறதா தான் பூட்டினது?
ஓ, அது பூட்டி இப்போ கனகாலம் செய்யாம விட்டுட்டு எடுத்து விட்டோம்.
ஆ, செய்யாம விட்டது. அதான் பார்த்தேன், ஏன்டா புதுசாக இருக்குது.
ம்,
இப்போ பெரும்பாலும் தோட்டங்களுக்கு இப்படி காண்றே இல்லை. இது என்ன மண்ணெண்ணெய் வேலை செய்யுமோ?
இது டீசல்.
டீசல்.
ம், மண்ணெண்ணெய் விட லாபம் இது.
ஆ, லாபமோ
எல்லா மலத்தியாலும் 1 லிட்டர் டீசல் விட்டால் 2 2.5 மத்தியாம் வேலை.
இதோ?
ம்.
ஆ, 2 மணி தான் வேலை செய்யுமே.
ஓ, 2 மணி நேரத்துக்கு கூட 2.5 மணி நேரத்துக்கு கிட்ட வேலை.
வேலை செய்யும்.
அப்போ இது
உதுகள் மண்ணெண்ணெய் தானே.
இது என்ன உங்களோட சொந்தமா?
உதுகள் தொடர்ந்து இறைக்கல, இதுகள் காலம் துவக்கினா பின்ன இறைக்கலாம்.
இது ஆ தொடர்ந்துறீங்க என்ன இது?
ம்.
ஆ இப்போ நீங்கள் ஓ
நல்லா வாட்டர் கூலிங் தானே, அதில் தண்ணி வந்து இன்ஜினுக்கு போய் வரும்.
ஆ தண்ணி
இந்த பொம்மால் இதுக்கு வந்து இப்படி இன்ஜினுக்கு போய் இன்ஜின்லேருந்து போய் இந்த ஒரு பைப்பு வைக்கிறது, இங்கே கிணத்துக்கு விடுறது.
ஓ ஆ ஆ அப்படி இப்போ தொடர்ந்து வரும் என்ன?
ஆ முந்தி முந்தி ஊசிலி மிஷின் மாதிரி
அதால் ஒரு நாள் ஆ ஒரு நாள் அரைச்சாலும் கீட்டாகுது.
ஹீட்டா.
இதெல்லாம் எவ்வளோ நான் கடைசி வரைக்கும் ஐயா?
உதுகள் 3.5 லிட்டர் எண்ணெய் விடுறது.
ஓ
விட்டால் ஒரு 5 மணித்தியாலம் உரைச்சோடனே எண்ணெய் முடியாது, நிப்பாட்டவும் நிலக்கிட்டு வருது.
ஓ ஆ கீட்டு வரும் என்ன?
ம்.
இது வந்து நீங்கள் எந்த காலப்பகுதியில் எடுத்த நீங்கள்?
உதுவழி படுத்து 2014 என்னோட தான்
ஆ இப்போ வரதில்லை என்ன? வர இல்லையா?
இதுக்கு வரையில வர்றது விலை கூட
விலை கூட. ஆ
1,00,000 1,30,000 வேணும்.
நீங்கள் வந்து எடுக்க எவ்வளோ?
26,000 ரூபா.
26,000 ரூபா. இவ்வளோ விலை கூட என்ன? இப்போ இது வந்து இப்படி இருக்கும் என்ன? யாரும் கலட்டி கொண்டு போயிடலாம் என்ன?
இது கலட்டி கொண்டு போகல தூக்கல.
காட்டுவானா என்ன? இது என்ன இப்போ இது வந்து என்ன மாதிரி இப்போ இந்த இப்படி நீட்டுக்கு தூரம் அங்கே போகுது
ஓ சிமெண்ட் வாய்க்கால்.
சிவந்தாக்கா?
ஆ தண்ணி இதுலேயே துவக்கி விட்டா அங்கே போகும் தொங்கலுக்கு.
ஆ எவ்வளோ வரையும் போகுது?
உங்கள் அந்த வெளியாக தெரியுது அந்த தொங்கல் ஒரு மஞ்சவனா தெரியும் பெருசா, அதுக்கு அங்கால போகுது கொஞ்சம் தள்ளி.
ஓ ஆ அது என்ன காரணம்? இப்போ இந்த தோட்டத்துலாம் நீங்கள் காட்டுனீங்களோ?
தோட்டத்துக்காக இந்த காணிக்காரை கட்டிக்க.
ஆ அதான் கட்டி விட்டது.
ஓ
ஆ அப்போ அங்கால பயிர் என்ன வைக்கல என்ன?
இன்னும் வைக்கல வைக்கல மேரளி தான்.
ஆ நீங்கள் வைப்பீங்களே?
ஓ அங்கால கோயிலை கண்டும் வெங்காயம் தான் வைக்க போகிறோம்.
என்ன கூட வைப்பீங்க? வைப்பீங்களா? இப்போ அதை வச்சிங்கன்னு சொன்னால் வந்து இதில் அரைச்சி இந்த இதால் அங்கே போவோம் என்ன?
இதில் தண்ணியை விட அங்கே வரும். ம். வாய்க்காலுக்கு வரும், அங்கே வச்சு கட்டலாம். அப்படி இது கட்டின மாதிரி
நல்ல ஒரு திட்டமாக தான் இருக்கு என்னய்யா?
இது அந்த காலம் கட்டின கன காலம் கட்டி இது வாய்க்கால்.
எது? ஆ இப்போ எப்படி பெருசாக கட்டுறல என்ன?
ஏய் இப்போ கட்டையில் அவ்வளோ ஆழம் இவ்வளோ முடியும்.
ஆ என்ன?
இந்த சில காலத்தில் அழிவுகள் வந்தது. இந்த மழை கடும் மழைகள் பெய்து நோயில் விழுந்து கூழான் நோயில் விழுந்து அதுக்கு அழிவுகள் வந்து நஷ்டங்கள் வந்தது.
ஆ ஆ ஆ
அது ஒரு 2017 18லும் வந்தது.
வந்தது.
ம். அதிகமான நஷ்டங்கள் வந்தது. அப்படி ஃபுல்லாக அழிஞ்சது. ஒரு 5000 கண்டு வெங்காயம் எல்லாம் ஃபுல்லாக அழிஞ்சது.
5000 கொண்டு வெங்காயம் அழிஞ்சதா?
ம்.
கூடுதலாக வந்து ஐயா எல்லாரும் சொல்கிற விஷயம் இந்த வெங்காயம் கண்டு கூட அழியுது எல்லாரும் சொல்கிறாங்க என்ன?
ம். வெங்காயம் அந்த மழை கூட்டின பெய்து கண்டா அழிச்சு விட்டு போகணும்.
ஆ தண்ணி கூட கண்டா அழியும் என்ன? அதுதான் நிறைய பேர் சொல்கிற விஷயம் தான். உங்களுக்கு 5000 கண்டு சொன்னால் நிறைய காசும் அழிஞ்சிருக்கும் என்ன?
ம்.
இப்பண்டா அப்படி ஒரு 5000 கண்டுக்கும் 7-8 லட்சம் ரூபா முடியும். அப்போ ஒரு 3-4 லட்சம் ரூபாவில்
ஆ அப்புறம் 3 நாள் கூட என்ன இப்போன்னா கூட தான் முடியும் என்ன?
7-8 லட்சம் போகணும் 5000 கண்டு. இப்போ ஒரு லோட்டு எருவே 1 லட்சம் ரூபா.
ஓ
அப்போ 25,000 30,000 தான் ஒரு லோட்டு எரு.
ஆ
5000 கண்டு போகிறோன்னா 2 லோட்டு எரு பறிக்க போகணும்.
ஆ
பறிக்கண்டா அதுக்கே 2 லட்சம் ரூபா வந்துடும்.
இது என்ன அப்போ கிணறு வந்து என்ன மாதிரி தண்ணி குறைவாக இருக்கு அடியில் அப்படி அடி அடிச்சு பார்த்தாத?
அதை உலகிலே நிற்கும் மத்தா.
ஆ பார்த்தாலும் அந்த தண்ணி இல்லாமல் தான் இருக்கு என்ன அடியில் நிற்க அப்படியே
ம் 2 மிஷின் போட்டு வச்சா தான் இப்போ பத்தும், இல்லாட்டி பத்தா.
பார்த்தாத?
ஒரு மிஷினுக்கு கூட இருக்கும் பத்தா.
ஆ இது மந்த காலத்தை வெட்டு கிணறு தான் என்ன?
ம்
ஆனால் பார்க்க போனால் அந்த பெருசாக ஆழம் இல்லாத மாதிரி இருக்குது, தண்ணி அந்த வத்துற மாதிரி இருக்குது பார்க்க, அந்த அடியில் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது பார்க்க அப்படியே.
ம் முடியே நிற்கும் அவ்வளோ நேரம் வச்சாலும். அந்த கிழக்கு இறக்கிறக்கு 2 மிஷின் போட்டே பற்ற மாட்டேன்.
ஆ அரைஞ்சிங்களே.
குடிக்கிற அன்றைக்காக கிழக்கு இறைச்ச ஒரு கச்சேரி அள்ளி
ஆ இப்போ நீங்கள் மார்கழி மாதம் என்ன
வெங்காயம் கோயிலை கண்டு வைக்கும்.
அது நீங்கள் வைக்க இதெல்லாம் என்ன மாதிரி
இதுகள் நிற்கும் ஓரளவு.
இது வந்து எல்லாம் சேர்ந்து பார்க்கத்தான் போகணும்.
எல்லாம் பார்க்கத்தான்.
என்னண்டு தனியாலாம் நீங்கள் எல்லாம் சேர்ந்து பார்க்க
இல்லை இல்லை, அதுக்கு கூலிகள் கொடுக்கத்தான் போகணும்.
கொடுக்கத்தான் போகணும் என்ன?
சம்பளம் வர பிடிக்கும்.
ஆ
எல்லா வேலையும் செய்யல.
செய்யலாம் என்ன? ஏன்னா இதுக்குள்ளேயே நிறைய எல்லாம் பயிர் இருக்குதுன்னு சொன்னால் இப்போ அங்கால நீங்கள் வைக்க வலிக்கிட்டால் அங்கால அப்படியே தொடர்ந்து வைப்பீங்களா? அங்கால எத்தனை சும்மா நார்மலாக வைப்பீங்களா?
ஓ
இப்போ வைக்கிறேன்டா
அதில் 5000 கண்டு கிடக்கு.
5000 கொண்டு வைப்பீங்களா?
ஓ
இப்போ நீங்கள் அங்கால புயலையும் வெங்காயம் வைக்க வலிக்கிட்டாலே அது பெரிய ஒரு வேலையாக இருக்கும் என்ன?
ம்
அதை கவனிக்க உங்களுக்கு பெரிய நேரமாக இருக்கும் என்ன?
அது வச்சால் ஒரு வேலை பிடிக்கும் அதுக்கு.
எதுக்கு? ஆ அங்கேயா? சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
ம் நன்றி நன்றி.
இந்த தோட்ட பகுதியில் நாங்கள் பார்க்க போனால் பாருங்கோ, சுத்த வர எல்லா இடத்துலையும் நுணா மரம் நிற்கிது பாருங்கோ. எங்கே பார்க்க போனாலும் திரும்புகிற இடம் எங்கே பார்க்க போனாலும் நுணா மரங்கள்லாம் நிற்கிது பாருங்கோ. இந்த நுணா மரங்கள் எங்களோட இடங்களில் நுணான்னு சொல்கிறது, உங்களோட இடங்களில் இதை என்ன பேர் சொல்கிறேன்னு சொல்லி மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்கோ. கேட்டிருப்பீங்கள் ஐயா சொன்ன விஷயத்தை. அந்த பகுதியில் தக்காளி, இந்த பகுதியில் கத்தரி, அதை விட இஞ்சில் பார்க்க போனால் மிளகாயெல்லாம் செய்கிறார் ஐயா சொல்லியிருப்பார். அதை விட ஐயா வந்து தன்னுடைய மற்ற தோட்டம் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மற்ற தோட்டம் இருக்குது. அங்கேயும் அது காலத்து காலம் இப்போ எல்லா காலத்துலையும் எல்லா பயிரும் வைக்க முடியாது. ஐயா சொன்ன மாதிரி இந்த கால பகுதியில் வைக்கக்கூடிய பயிரை வச்சிருக்கிறார். மாரளிக்கு பிறகு ஐயா அங்கால பெரிய அளவில் வளமையாக ஒரு வருஷம் செய்கிற மாதிரி வெங்காயம் புயல் எல்லாம் வைக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் அந்த கால பகுதியிலையும் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அந்த தோட்டத்துக்கு வந்து ஐயாவுடைய தோட்டத்தை பார்க்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு வீடியோ வரும். ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. 5000 கண்டுக்கிட்ட மழையில் அழிஞ்சதான். நாங்கள் எங்கே பார்க்க போனாலும் எல்லா விவசாயிமாரும் சொல்கிற விஷயம், இந்த வெங்காயத்தால் நிறைய பேர் அழிவு ஏற்பட்டு நஷ்டம் ஏற்படுறது வளமை. அந்த வகையில் ஐயா வந்து சொல்லியிருக்கிறார், 5000 கண்டுக்கிட்டு அழிஞ்சாம் அந்த காலப்பகுதியில். அது ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கு ஐயாவுக்கு. உண்மையிலே வந்து ஐயா ஒரு பாவம். ஆனாலும் வந்து ஐயா தளர்ந்து போகாமல் திரும்பவும் தொடங்கி தொடங்கி இப்போ நல்ல ஒரு முன்னுக்கு வந்திருக்கிறார். அந்த வகையில் வந்து ஐயாவுடைய இந்த விவசாய அனுபவங்களை பற்றியும் இந்த வீடியோவை பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை மறக்க அடிச்சு விடுங்கோ. மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களை வந்து விடவர் நான் என்றும் உங்கள் ஸ்பீசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே. பாய் பாய்.